அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி த்தய்யிபீன் வஅஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஃமினீன வல் முஸ்லிமீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. نحن نقص عليك أحسن القصص. صدق الله العلي العظيم. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் மேலான சாந்தியும் அவனது கருணையும் அகிலத்தின் அருட்கொடையாம் அண்ணலம் பெருமானார் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் பத்து தராவிகளை நாம் முடித்திருக்கிறோம். மூன்றில் ஒரு பகுதியை நிறைவு செய்திருக்கக்கூடிய இன்றைய நாளில் அல்லாஹு தாலா இன்று ஓதப்பட்ட அந்த தராவிகளுடைய வசனங்களிலே முக்கியமாக ஒரு நபியினுடைய வரலாற்றை முழுவதுமாக அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருமறையிலே அல்லாஹு தாலா இருபத்தைந்து நபிமார்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு காட்டுகிறான். அதிலே சில நபிமார்களை பெயர்களை மட்டும் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். சில நபிமார்களுடைய வரலாறுகள் குரானிலே சொல்லப்பட்டிருக்கிறது. வரலாறுகள் சொல்லப்பட்ட நபிமார்களாக இருந்தாலும் கூட மற்ற நபிமார்களுடைய வரலாறுகள் குரானிலே நெடுகிலும் பல இடங்களிலே கொஞ்சம் கொஞ்சமாக சன்னம் சன்னமாக சில சம்பவங்களை மட்டுமே அல்லாஹு தாலா பிரித்து பிரித்து பல இடங்களிலே சொல்கிறான். ஆதாம் அலைஹி ஸலாத்து வசலாம் அவர்களுடைய நிகழ்வு முதற்கொண்டு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே நடந்த நிகழ்வு வரை நபிமார்களுடைய நிகழ்வை முழு குரானிலேயும் பல பகுதிகளிலே பல இடங்களிலே சொல்கின்ற அல்லாஹு தாலா சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை மட்டும்தான் ஒரே சூறாவிலே ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக சொல்லி காட்டுகிறார். வேறு எந்த நபியினுடைய வரலாறும் குரானிலே ஒரே இடத்தில் ஒட்டுமொத்தமாக சொல்லப்பட்டதில்லை சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை தவிர. சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு இஸ்லாமியர்களாகிய நாம் தெரிந்து வைத்திருப்பது மிகவும் அவசியம். அல்லாஹு தாலா அந்த வரலாற்றை பற்றி சொல்லும் பொழுது அஹ்சன் அல் கசஸ் என்று சொல்கிறார். அதாவது அழகிய வரலாறு என்று சொல்லி காட்டுகிறார். ஏன் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த வரலாற்றுக்கு அழகிய வரலாறு என்று பெயர் வந்தது? முஃபஸிரீன்கள் அதற்கு நிறைய காரணங்களை நம்ம இடத்துல விவரிக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சூரா இறக்கப்பட்ட நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் மனக்கவலையிலே இருந்த நேரம். அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அருமை சிறிய தந்தையார் அபூ தாலிப் அவருடைய மரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆருயிர் மனைவி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலாவுடைய மரணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெகுவாக பாதித்திருந்தது. அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை சொல்லி, நபியே நீங்கள் இதற்கு கவலைப்படுகிறீர்களே, யூசுப் நபி அவர்கள் வாழ்க்கையிலே நடந்த அந்த துக்கமான நிகழ்வுகள் கஷ்டங்களை நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஒரு ஆறுதலாக அல்லாஹு தாலா அந்த சூறாவை இறக்கினார். பொதுவாக மனிதர்களுடைய மனநிலை எப்படின்னா, அவர்கள் ஒரு கவலையிலே இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஆறுதல் சொல்கின்ற பொழுது இது போன்று மற்றவர்களும் அனுபவித்திருக்கிறார்கள் என்கின்ற பொழுது நமக்கு ஒவ்வொரு மன ஆறுதல் கிடைக்கும். அப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை பாருங்கள். ஏழு வயதிலே தன்னுடைய அருமை தந்தை ஹசரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமை விட்டும் பிரிக்கப்பட்டவர்கள் ஒரு தப்சீரின்படி நாற்பது ஆண்டுகள் கழித்து, இன்னொரு கருத்தின்படி எண்பது ஆண்டுகள் கழித்து தான் தன்னுடைய தந்தையை சந்திக்கிறான். தன் உடன் பிறந்த சகோதரர்களால் தனக்கு இழைக்கப்பட்ட துரோகம், தான் வளர்க்கப்பட்ட அந்த வீட்டிலே தன் மீது சுமத்தாட்டப்பட்ட ஒரு பொய் குற்றச்சாட்டு, இது போன்ற பல்வேறு இன்னல்களை தங்கள் வாழ்க்கையிலே அனுபவித்தும் கூட கடைசியிலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பொறுமையாக அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து அனைத்து விதமான சூழ்ச்சிகளையும் முறியடித்தார்கள் என்று வரலாறு வருகிறது. நீண்ட வரலாறு. இப்போ நாம் இந்த யூசுப் அலை சூரா யூசுஃபினுடைய அந்த தர்ஜுமாவை நாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது அவருடைய வாழ்க்கையிலே நடந்த நிகழ்வுகளை அல்லாஹு தாலா அழகாக ஒரே இடத்திலே ஒட்டுமொத்தமாக சொல்லி காட்டுகிறார். சரி, இப்போ இந்த சூறாவிலிருந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நமக்கு சொல்ல வரக்கூடிய நிறைய படிப்பினைகளில் முக்கியமான ஒரு படிப்பினை என்ன அப்படின்னா, பொதுவாக ஒரு மனிதன் அவன் ஒரு பாவத்தை செய்துவிட்டு பிறகு நாம் திருந்திக் கொள்ளலாம் என்று நினைத்தால் ஒரு காலும் அவனுக்கு மன்னிப்பு கிடைக்காது. அதே நேரத்தில் பாவம் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் வருகின்ற பொழுது அந்த வாய்ப்புகளிலிருந்து அந்த சந்தர்ப்பங்களிலிருந்து தன்னை பாதுகாத்து கொண்டால் அல்லாஹு தாலா அவருக்கு மேன்மையை வழங்குகிறான் என்பதையும் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நமக்கு சொல்லுது. அப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள் என்ன செஞ்சாங்க? ஷைத்தான் அவங்களுக்கு என்ன செய்கிறான்? ஏற்கனவே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு மொத்தம் பன்னிரெண்டு பிள்ளைகள், இரண்டு மனைவி பன்னிரெண்டு பிள்ளைகள். ஒரு மனைவியினுடைய பிள்ளைகள் பத்து பேர், இன்னொரு மனைவியினுடைய பிள்ளைகள் ரெண்டு பேர். அந்த இரண்டு பேரில் சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய சகோதரர் ஹசரத் புன்யாமின் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரெண்டு பேர். இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மீது தான் யதார்த்தமாகவே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அந்த இரண்டு பிள்ளைகள் மீது பாசமும் பரிவும் இரக்கமும் அன்பும் அதிகமாக இருந்துச்சு. பொதுவாகவே வந்து அந்த பிள்ளைகளுக்கு மத்தியில் வந்து இந்த அன்புல ஏற்றத்தாழ்வு இருக்கலாம், ஷரியத் அதை தடுக்கவில்லை. மற்ற பாக பிரிவினைகள் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே தான் ஏற்றத்தாழ்வை என்ன செய்யக்கூடாது, காட்டக்கூடாது. அப்போது யூசுப் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாமின் மீது மிகவும் பாசமாக இருப்பதை மற்ற பத்து சகோதரங்களால் தாங்க முடியல. பொறாமையில் என்ன செய்கிறாங்க, ஏதாச்சும் செய்யணுமே அப்படின்னு நினைக்கும் பொழுதுதான் ஷைத்தான் வந்து அவர்களுக்கு ஒரு விதமான தீய ஆலோசனை கொடுத்து என்ன செய்கிறான். அப்போ அந்த சகோதரர்கள்லாம் என்ன செய்கிறாங்க, நாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை கொலை செஞ்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணும் பொழுது என்னதான் இருந்தாலும் ரத்த பாசம் இல்லையா, அதில் ஒருத்தர் என்ன சொல்றாரு, ஒரு சகோதரர் வேணாம் வேணாம், அவரை கொண்டு போய் நம்ம எங்கேயும் செஞ்சிருவோம், ஏதாச்சும் ஒரு இடத்துல பாலுங்கிணத்துல அவரை தள்ளி விட்டுருவோம் அப்படின்னு முடிவு செஞ்சுட்டு அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான் பாருங்க, உக்குத்துலு யூசுஃப அபித்ரஹூஹு அர்தை யஹ்லு லக்கும் வஜுஹு அபீக்கும் வ தகூனு மின் பஅதிஹி கௌமன் ஸாலிஹின். அதாவது இந்த தப்பை செஞ்சிருங்க, செஞ்சதற்கு பின்னால நம்ம மன்னிப்பு தேடி நல்லவங்களாயிடலாம், தப்பை செஞ்சுட்டு மன்னிப்பை தேடிக்கலாம் அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள் முடிவு பண்ணாங்களே. ஆனால் வரலாறு என்ன ஆச்சு, தப்பையும் செஞ்சுட்டாங்க, அவங்களால மன்னிப்பும் பெற முடியல. ரெண்டாவது எதுக்காண்டி அந்த தப்பை செஞ்சாங்களோ அவருடைய தந்தையுடைய பாசத்துக்காண்டி தானே செஞ்சாங்க, அந்த பாசமும் கிடைக்கல. அப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு சொல்ல வரக்கூடிய விஷயம், நாம் ஒரு பாவத்தை செய்து பிறகு நாம் திருந்திக் கொள்ளலாம் இரு என்று இருந்தால் நமக்கு வாய்ப்புகள் கிடைக்காது. சரி, நம்ம எந்த காரியத்திற்காண்டி ஒரு பாவத்தை செய்கிறோமோ அந்த காரியமும் நமக்கு கைகூடாது. ஆனால் அதே நேரத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை அந்த அசீஸ் என்கின்ற அந்த அமைச்சருடைய மனைவி ஜலிஹா அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹா தவறு கலைத்த பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு காரணம் சொன்னாங்க. நான் அல்லாஹ்வுக்கு பயப்படுறேன், என்னை கண்ணியமாக பார்த்துக்கிட்டு என் எஜமானனுக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன் அப்படின்னு தப்புலேருந்து தவிர்த்துக்கிட்டாங்களா? இப்போ அல்லாஹ் என்ன செய்தான், பிற்காலத்தில் எந்த பெண்ணோடு தவறுக்கு அவர்கள் தன்னை தற்காத்து கொண்டார்களோ அதே பெண்ணை ஹலாலான முறையிலே அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கினான். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறுல வருது. அப்போது நமக்குன்னு விதியில் ஒரு விஷயம் இருக்கும், நாம் அவசரப்பட்டால் அது நமக்கு ஹராமாயிரும். நாம் பொறுமையாக இருக்கும் பட்சத்தில் அதே விஷயத்தை அல்லாஹு தாலா நமக்கு ஹலாலாக தருகிறான். இன்றைய காலகட்டத்தில் குறிப்பாக யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு சொல்ல வரக்கூடிய விஷயம், நம்மிடத்திலே கற்பொழுக்கம் இருக்க வேண்டும் என்பதை யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. இது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய நிகழ்வு நமக்கு சொல்ல வருவது என்ன அப்படின்னா, திருவள்ளுவர் கூட ஒரு திருக்குறள் அழகாக சொல்வார், இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயஞ் செய்து விடல். அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு தீங்கு செய்தவர்களுடைய தண்டனை என்ன தெரியுமா? நமக்கு ஒரு ஆள் அநியாயம் செஞ்சுட்டாங்க, அவங்களுக்கு தரக்கூடிய தண்டனையிலே என்ன பெரிய தண்டனை என்ன அப்படின்னா, அவங்களே வெக்கப்படுற மாதிரி அவங்களுக்கு நாம நல்ல உதவிகள் செய்யணும். இதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சில்மன் கதாக்க வ அஃபு அம்மன் லலமக வ அஹ்சின் இலாமன் அஸா இலைக்க. உனக்கு தீங்கு செய்தவனுக்கும் நல்லதை செய் என்கின்ற இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கையை யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம். எப்படி தன்னை கிணத்துல கொண்டு போய் தள்ளிட்டாங்க ஏழு வயசுல தள்ளி கடைசியில் அவங்க அடிமையாக வந்து மிஸ்ரில் விற்கப்பட்டு இதெல்லாம் நிகழ்வு. அல்லாஹு தாலா திரும்பவும் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு மிஸ்ரில் ஒரு பெரிய அமைச்சருடைய பதவியை தரும் பொழுது அதே சகோதரர்கள் உதவிக்காக யூசுப் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட வராங்க. இவர் தன் சகோதரன் தெரியல, மிஸ்ர் நாட்டுடைய அமைச்சருங்கிற அடிப்படையில் உதவிக்கு வரும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பார்க்குறாங்க, நம்மள சின்ன வயசுல கிணத்துல தன்னை சகோதரர்கள் வந்திருக்கிறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே தன்னுடைய எந்த பகைமையும் பகையும் தீர்த்துக்கல, மாறாக அவர்களுக்கு உதவி செய்தார்கள். தனக்கு தீங்கு செஞ்சவங்க தான், ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் கஷ்டம் என்று வருகின்ற பொழுது அவர்களுக்கு உதவி செஞ்சாங்க. அதே மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாமை வளர்த்து வந்த அந்த அமைச்சர் நீ வரலாறுல வரக்கூடிய விஷயம். மிஸ்ரில் விற்கப்பட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாமை தன் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து தன் மனைவிட்ட சொன்னாங்க, இந்த குழந்தைய நீ என்ன செஞ்சுக்கன்னா பத்திரமா பார்த்துக்க, இவன் நமக்கும் குழந்தை இல்லை, ஒரு கால் இதுவே நமக்கு குழந்தையா இருக்கட்டும் அப்படின்னு வச்சுக்கிட்டாங்க. கடைசியில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வாலிபத்தை அடைந்தவுடன் அந்த பெண் ஏற்பட்ட ஒரு சின்ன மனசில் சஞ்சலத்தினால ஒரு தவறுக்கு போய் அதிலிருந்து நல்லா காப்பாற்றிட்டான். கடைசியில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மேலே பொய் குற்றம் சுமத்தாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுட்டாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறையில் அடைக்கப்பட்டுட்டான். தவறே செய்யலை, இருந்தாலும் பொய் குற்றம் சாட்டப்பட்டு அவங்க சிறையில் அடைக்கப்பட்டாங்க. அதனால தான் சொல்லுவாங்க, ஒரு ஆள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அவர் சூரா யூசுஃபை நியமமாக ஓதி வந்தால் அல்லாஹு தாலா அந்த சிறை தண்டனையிலிருந்து அவர்களுக்கு விடுதலை தருகிறான் அப்படின்னு சொல்லி உலமாக்கள் சொல்கிறான். அப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறையில் இருக்கும் பொழுது நல்லா யோசிச்சு பாருங்க, சிறையில் ஒரு ரெண்டு பேர் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட கனவுக்கு விளக்கம் கேட்குறான். இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேருக்கும் கனவுக்கு விளக்கம் சொல்லிட்டு அதில் ஒருத்தர் அவர் வந்து விடுதலை ஆகி போக போகிறாருன்னு கனவுக்கு விளக்கம் சொன்னாங்க. அப்போ அந்த நபர்கிட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எப்பா இந்த மாதிரி ஜெயிலில் ஒரு நிரபராதி கஷ்டப்படுறாரு அப்படின்னு அரசர்கிட்ட நீ சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. கடைசியில் அவர் வந்து மறந்துட்டார். நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு அந்த மிஸ்ரு நாட்டினுடைய மன்னனுக்கு ஒரு கனவு ஒன்று வருது. பொதுவாக இஸ்லாத்தில் கனவு என்பது அல்லாவின் புற, அதாவது நல்ல கனவுகள் என்பது இறைவனின் புறத்திலிருந்து அடியார்களுக்கு செய்யப்படக்கூடிய முன் அறிவிப்புகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நல்ல கனவுகள் என்பது நுபுவத்தினுடைய நாற்பத்தி ஆறு பகுதிகளில் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு ஒரு விளக்கம், அருமையான விளக்கம் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நுபுவத்து வெளிப்பட்டு இருபத்தி மூன்று ஆண்டுகள் இந்த உலகத்தில் ஹயாத்தா இருந்தாங்க. இப்போ அந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளில் ஆறு மாதங்கள் கனவிலே தான் வஹி வந்துச்சு. அப்போ நல்ல கனவுகள் என்பது நுபுவத்தினுடைய நாற்பத்தி ஆறு பகுதியில் ஒன்று, இருபத்தி மூணுல பாதினா நாற்பத்தி ஆறில் ஒன்று. அப்போது மன்னனுக்கு ஒரு கனவு வருது, ஏழு கொளுத்த மாடுகள் வருது, பின்னாடியே ஏழு மெலிந்த மாடுகள் வந்து அந்த கொளுத்த மா மாடுகளை முழுங்கிருது. அதே மாதிரி ஏழு பசுமையான கதிர்கள், ஏழு காய்ந்த கதிர்கள். இதை கனவு பார்க்குறாரு. தன்னுடைய அரசவையில் வந்து கனவுக்கு விளக்கம் கேட்கும் பொழுது அந்த அரசவையில் இருந்தவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு கனவுக்கு விளக்கம் தெரியல, தெரியலன்னு ஒத்துக்காம என்ன சொல்லிட்டாங்க மன்னர்கிட்ட, அரசரே இதெல்லாம் ஒரு கனவா, தூங்குறவன் என்னென்னத்தையோ பார்ப்பான், தூங்குறவன் என்னென்னத்தையும் அப்படிதான் குரானில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். தூங்குறவன் வந்து எதேதோ பார்ப்பான், இந்த மாதிரியான ஒரு கனவு தான் இது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. ஆனால் மன்னருக்கு வந்து அதில் வந்து ஒரு மனசு திருப்தி வரலை. இந்த கனவுக்கு ஏதோ விளக்கம் இருக்குதுங்கிற மாதிரி இருக்கும் பொழுது ஏற்கனவே ஜெயிலேருந்து வெளியில் வந்தாரா என்ன, அவர் பார்க்குறார், ஆஹா கனவுக்கு நல்ல விளக்கம் சொல்லக்கூடிய ஒருத்தர் இருந்தாரே அப்படின்னு அரசர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு ஜெயிலுக்கு வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எப்படி கூப்பிட்றாரு அப்படின்னா, ஐயுஹ சித்தீக் அப்படின்னு, உண்மையாளரே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு விளக்கம் கேட்கும் பொழுது ஒரு சாதாரண மனுஷனாக இருந்தால் என்ன செய்வான்? ஏ நான் ஜெயிலில் இருக்கேன், என்னை பற்றி சொல்லுன்னா ஒன்றும் சொல்லலை, என் மேலே பொய் குற்றச்சாட்டு போட்டிருக்கீங்க, உங்களுக்கு நான் ஏன் சொல்லணும் அப்படின்னு தான் ஒரு சாதாரண சராசரி மனிதனுடைய மனநிலை. ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அப்படி செய்யலை. தனக்கு அநீதம் இழைக்கப்பட்டிருந்தாலும் மற்றவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் அழகான விளக்கத்தை சொன்னார்கள். ஏழு வருடங்கள் நல்ல பசுமையான விளைச்சல் இருக்கும், அடுத்த ஏழு வருடங்கள் கடுமையான பஞ்சம் வரும். நீங்கள் முதல் ஏழு வருஷத்தில் சேர்த்து வச்சிங்களா என்ன, அதை அடுத்த ஏழு வருடங்களில் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா பஞ்ச காலத்தில் அதை பயன்படுத்துங்க அப்படின்னு விளக்கம் சொன்ன உடனே இது மன்னனுக்கு பிடிச்சி போய், எப்பா இவ்வளோ நல்ல மனுஷன் ஜெயிலில் இருக்காரா, அவரை வெளியில் கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லும் பொழுதும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க, என் மேலே வந்து பொய் குற்றச்சாட்டு வச்சுருக்கீங்க, முதல்ல நான் நிரபராதிங்கிறத நிரூபிங்க அப்படின்னு சொல்லும் பொழுதும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த அசீஸுடைய ம மனைவி ஜலிஹாவை விசாரிங்கன்னு சொல்லலை. தன்னுடைய அழகை பார்த்து தன் கைகளை வெட்டி கொண்ட அந்த மிஸ்ரு நாட்டினுடைய பெண்கள்கிட்ட தான் விசாரிக்க சொல்கிறாங்க. அப்போ என்ன இதில் தெரியுது அப்படின்னா, தன்னை வளர்த்த அந்த எஜமானனுக்கு நன்றி உணர்வாக அவருடைய குடும்பத்தாரிடத்திலே நல் உபகாரத்தோடு நடந்து கொண்டார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். சொல்லியிருக்கலாம் அந்த அம்மாவையும் கூப்பிட்டு விசாரிங்கன்னு, அவங்க சொல்லலை. ஏன்னா ஏதோ ஒரு நேரத்தில் சில தவறுகளை இழைச்சி விட்டாலும் தனக்கு உபகாரம் செய்த குடும்பம் நன்றி மறவ மறக்கக்கூடாது அப்படின்னு அங்கேயும் பெருந்தன்மையோடு நடந்து கொண்டார்கள். அப்புறமா வந்து மிஸ்ரில் வந்தாங்க. அவர்கள் மிஸ்ர நாட்டினுடைய உணவுத்துறை அமைச்சராக மாறினாங்க. அதாவது இந்த உலகத்தில் முதல் முதல்ல இந்த நியாய விலைக்கடை, அதாவது ரேஷன் கடையினுடைய முறை இருக்குது பாருங்க, இதை அறிமுகப்படுத்தியவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அதாவது உலகம் அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன மாதிரி முதல்ல ஏழு வருஷம் நல்ல விளைச்சல். அதை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, மிஸ்ரினுடைய அந்த உணவு பாதுகாப்பு இதில் சேர்த்து வச்சுக்கிட்டாங்க. அதுக்கடுத்து ஏழு வருஷம் சரியான பஞ்ச ஆண்டு காலம்.
அப்போது எங்கேயுமே உணவு இல்லை, மிஸ்ரில் மட்டும்தான் உணவு தானியங்கள் இருந்துச்சு. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எல்லா மக்களுக்கும் என்ன செஞ்சாங்க? இலவசமாக தரலை, சும்மா சாதாரணமான அற்பமான சில காசுகளை வாங்கிட்டு கிரயத்தை வாங்கிட்டு நிரப்பமான முறையில் அவர்களுக்கு உணவு தானியங்களை தந்தாங்க. இன்றைக்கி நியாய விலை கடையில் நம்ம போகிறம்போது கம்மியான காசுக்கு நிறைய பொருள்கள் தராங்களா என்ன? இந்த முறையை முதல் முதலில் அறிமுகம் செய்தவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அப்போது அதே மாதிரி வந்து கன்ஆன் என்கின்ற தங்களுடைய தேசத்தில் அந்த மாதிரி வறுமை வரும் பொழுது சகோதரர்கள் தன்னிடத்தில் வருகிறார்கள். அந்த சகோதரர்கள் மீது இறக்கப்பட்டு அவர்களுக்கு உதவி செய்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ இந்த சூரா நிறைய விஷயங்கள் வரலாறு பேசணும்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் பேச வேண்டி இருக்குது. அப்போது இந்த சூறாவுக்கு அழகிய வரலாறு என்று சொல்லப்பட்டதற்கு முதல் காரணம், இந்த சூறாவில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நல் குணத்தை, அஹ்சின் இலாமன் அஸா இலைக்க என்ற தீமை செய்தவனுக்கும் நன்மை செய்ய வேண்டும், இன்னார் செய்தாரை உறுத்தல் என்கின்ற அந்த பண்பை அவங்க வந்து உலகத்திற்கு உணர்த்திருக்கிறாங்க. ஒன்று. இரண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த சூறாவில் யார் யாரெல்லாம் தவறு இழைத்ததாக சொல்லப்படுகிறதோ அவர்கள் எல்லோரும் தன் தவறை உணர்ந்து விட்டார்கள். தாங்க செஞ்சது தப்பு தான் அப்படின்னு உணர்ந்து மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டான். இதுதான் உண்மையிலே அல்லாஹ்வுக்கு அடியானிடத்திலே பிடிக்கக்கூடிய பண்பு. அடியான்கிட்ட இருக்கக்கூடிய தன்மைகள்ல அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, பாவமே செய்யாமல் இருப்பதை இறைவனுக்கு விருப்பம் அல்ல. அப்படின்னா மலக்குகள் இருக்கிறாங்க, அதுக்காண்டி பாவம் செய்யணும்னு சொல்லலை. மனிதனிடத்தில் அவனுடைய தன்மை பாவம் அவனிடத்தில் வெளிப்படும். நபிமார்களை தவிர மற்ற எந்த ஒரு எவ்வளவு பெரிய இறைநேசராக இருந்தாலும் அவரிடத்திலே பாவம் வருவதற்கு சாத்தியம், தவறுகள் வருவதற்கு சாத்தியம் இருக்குது. அப்போ அல்லாஹ்வுக்கு பிடித்தமானவங்க யார்? செய்த தவறை உணர்ந்து மனம் வருந்துபவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு பனி ஆதம ஹத்தாவும், ஆதமுடைய மக்கள் எல்லோரும் பா தவறு இழைக்கிறவங்க தான். வஹைரு ஹத்தாஇன் அத்தவாபு. சரி, தவறு இழைப்பவர்களில் சிறந்தவர்கள் யார் அப்படின்னா தௌபா செய்பவர்கள். அப்போ அந்த ஒரு சிறந்த தன்மையை இந்த சூரா நமக்கு விளக்குது. யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய மூத்த சகோதரர்கள் பத்து பேர் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு துரோகம் செஞ்சாங்க துரோகம் செஞ்சாங்க ஆனால் கடைசியில் அவங்க மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டுட்டாங்க. சுலைஹா அம்மா அவர்கள் தன்னுடைய கணவர் கணவருக்கு ஒரு துரோகம் செஞ்சாங்க. பிற்காலத்தில் அவங்களும் மனம் வருந்தி மன்னிப்பு செய்து கேட்டு திருந்தினார்கள். அப்போது செய்த தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு அதை திருந்தி கொள்ளுதல் என்பது உயர்ந்த பண்பு என்பதையும் சூரா யூசுப் நமக்கு சொல்ல வருகிறது. இது போன்று நிறைய விஷயங்கள். அதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு ஒரே ஒரு விஷயம், ஒரு முக்கியமான விஷயம். முதல்ல யூசுப் அலைஹிஸ்ஸலாமை அவருடைய சகோதரர்கள் எங்களோட யூசுஃபை விளையாட அனுப்புங்க அப்படின்னு சொல்லும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தார்கள்? அது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? இங்கே யூசுஃபை கூப்பிட்டு போனீங்கன்னா ஓநாய் அவரை சாப்பிட்டு விடுமோ என்று நான் அச்சப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் என்ன செஞ்சாங்க, கூப்பிட்டு போன உடனே புள்ள காணாமல் போயிடுச்சு. இரண்டாவதாக நீண்ட நெடிய காலம் கழித்து இரண்டாவது மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரு உடன் பிறந்த சகோதரன் புன்யாமினையும் மூத்த சகோதரர்கள் கேட்குறாங்க. அப்போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்த மாதிரி எதுவுமே சொல்லலை. வல்லாஹு ஹைருன் ஹாஃபிலா, பாதுகாப்பதில் அல்லாதான் சிறந்தவன் அப்படின்னு சொல்லி அல்லாவின் மீது முழு நம்பிக்கை வைத்து அனுப்பிய காரணத்தினால அல்லாஹ் என்ன செஞ்சான் பாருங்க, புன்யாமின் அலைஹிஸ்ஸலாமை மட்டும் திரும்பி கொண்டு வரல, அவரோடு சேர்ந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாமையும் திருப்பி தந்துட்டான். அப்போ நம் வாழ்க்கையில் எந்த நிலையிலேயும் அல்லாவின் மீது நம்முடைய நம்பிக்கை இருக்க வேண்டும் என்பதையும் இந்த சூரா நமக்கு சொல்லித் தருகிறது. இது போன்ற ஏராளமான படிப்பினைகளை கொண்ட இந்த சூரா யூசுஃபினுடைய படிப்பினைகளை நாம் பாடம் படித்து அந்த படிப்பினைகளை நம்ம வாழ்க்கையிலே கொண்டு வருவதற்கு வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.